ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஜாதி மல்லியை எப்படி மாலை மாதிரி அழகாக உருட்டி கட்டுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஜாதி மல்லி வச்சுருக்கிறதுனால அதை வச்சு கட்டி காட்டுறேங்க. நீங்கள் எந்த பூவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த பூவாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் உருட்டி கட்டினீங்கன்னா பார்க்கும்போது அப்படியே மாலை கட்டின மாதிரியே இருக்குங்க. பார்க்குறவங்க எல்லாருமே கேட்பாங்க, இது நீங்கள் கோர்த்தீங்களா, அப்படி இல்லைன்னா மாலை மாதிரி கட்டினீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குங்க. நார்மலாக பூ கட்ட சொல்லி தரும்போது இந்த மாதிரி நீளமான காம்பு உள்ளதில் நம்ம வச்சு சொல்லி தந்தாங்கன்னா பார்க்குறவங்களுக்கு அது நல்லா கரெக்டாக புரியும். பூக்களை அடுக்கிறதும் நம்ம இஷ்டம்தாங்க. ரெண்டாகவும் அடுக்கலாம், மேலே 2 கீழே 2, இல்லைன்னா மேலே 3 கீழே 3, அந்த மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு மாதிரி அடுக்கிக்க வேண்டியதான். அடுக்கிட்டு அதை அப்படியே பின்னாடி பக்கமாக ஒரு சுற்று சுற்றிட்டு அதை முன்னாடி இருக்க அந்த கண்ணிக்கு பக்கத்தில் நெருக்கி கொண்டு வந்து இந்த மாதிரி ப்ளஸ் குறி மாதிரி கொண்டு வந்து வச்சிடணுங்க. வச்சுட்டு நார்மலாக நம்ம எப்படி அடுத்து வந்து ஒரு கையில் முடிச்சு போடுவோம், அந்த மாதிரி ரெண்டு விரலுக்கு இடையில பின்னாடி பக்கமாக ஒரு சுற்று சுற்றி அதை பூவுக்கு இடையில கொண்டு வந்து ஒரு இறுக்கு இறுக்கிட்டோன்னா அவ்வளோதாங்க, முடிச்சு விழுந்துடும். உங்களுக்கு நல்லா நெருக்கமாகவும் வந்துடும். இங்கே பாருங்கள், படத்தில் காட்டியிருக்க மாதிரி இப்படி ப்ளஸ் குறி மாதிரி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பக்கம் இந்த மாதிரியும் ஒரு பக்கம் திருப்பியும் அந்த பக்கமும் நீங்கள் செய்யும்போது மாலை மாதிரி அது நல்லா உருண்டு நல்லா அழகாக வந்து கட்டுங்க. நெருக்கமாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த நெருக்கம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக கட்டும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு நெருக்கி கட்டுறதுக்கு வராது. ஆனால் இந்த மாதிரி ப்ளஸ் குறி மாதிரி கட்டும்போது அந்த மேலே இருக்க மொட்டெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எந்த ஒரு இடைவெளியும் இல்லாமல் நல்லா இன்னுமுமே முதல் கண்ணிக்கு பக்கத்தில் நல்ல நெருக்கமாக நெருங்கி வரும். அப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த மாதிரி நீங்கள் கட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து நம்ம பூ வைக்கிறோம், நேரம் ஆக ஆக ஒரு மாதிரி பூ நீண்டு போயிடும் தெரியுங்களா? நூல் வந்து அது வாட வாட நம்ம நார்மலாக வைக்கிற நீளத்தை விட அது இன்னும் கொஞ்சம் நீளமாக நீண்டு தொங்கும். இந்த மாதிரி நீங்கள் கட்டினீங்கன்னா அந்த மாதிரி ரொம்ப நீளமாக நீண்டு தொங்காது.
பூ காலையில் எப்படி வச்சிங்களோ அதே மாதிரியே இருக்குங்க. எல்லாருமே கேட்பாங்க, இது எப்படி மாலை மாதிரி கட்டினீங்களா அப்படின்னு. மாலையாக கட்டினா எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. மாலையாக கட்டுறதுல ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, யாராவது நம்ம வராங்க, அவங்களுக்கு நம்ம பூவை கட் பண்ணி கொடுக்கணுன்னா கட் பண்ணியே கொடுக்க முடியாது. இதில் அந்த மாதிரி பிரச்சனையே வராது. இப்போ நான் கட்டின பூவை தாங்க வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கடையில் வாங்கின இந்த பூ பாருங்கள், எவ்வளோ வதங்கி நீளமாகிடுச்சு பாருங்கள். மேக்ஸிமம் நான் சாரீ கட்டணும் அப்படின்னாலே உதிரி பூவாக வாங்கி தாங்க கட்டுவேன். எல்லாருமே கேட்பாங்க, மாலை மாதிரி அழகாக கட்டியிருக்கியே, கோர்த்தியா இல்லை மாலை மாதிரி கட்டினியான்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், எல்லாருமே உங்களையும் கேட்பாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.